வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த பாலக் பட்டாணி கிரேவி. இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, பராத்தா எல்லாத்துக்குமே இது சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப சத்து நிறைந்தது. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல்ல வந்து நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் வாணலி வைத்து ஒரு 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 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த கட் பண்ண பாலக்கீரையை சேர்த்து அதாக கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு மூணு நாலு பூண்டு பல் உரிச்சது போட்டு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்துப்பு, அதாவது இந்த கீரைக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் கிரேவி சேர்க்கும் போது போட்டுக்கலாம். இந்த மாதிரி உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து வேக வைக்கும் பொழுது அந்த கீரை அப்படியே நிறம் மாறாமல் பச்சை கலராகவே இருக்கும். அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. அது வெந் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததும் உடனே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி ஐஸ் வாட்ரு ஒரு கிளாஸ் ஊற்றி அதை அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வாணலி வைத்து அதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அது வெடித்ததும் நல்லா ஒரு கப் அளவுக்கு நல்லா நாலு வெங்காயம் நல்லா சின்னதாக வந்து க கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கி கொடுத்துட்டு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு மூணு பழுத்த தக்காளி அதை நல்லா மிக்சியில் அரைச்சி விழுதாக எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி வரட்டும். நல்லா வதங்கி பச்சை வாசனை போன பிறகு இதற்கு தேவையான மசாலா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து க கரம் மசாலா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்துப்பு, இது அத்தனையும் சேர்த்து ஒன்றா கலந்து நல்லா வந்து பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு நான் பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். இந்த பச்சை பட்டாணி வந்து நல்லா நான் மிளகாட்டி போட்டிருக்கேன். மிளகாட்டி போடும் பொழுது இன்னும் சத்துக்கள் கூடுதலாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நேரம் இருந்தது, டைம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி மிளகாட்டி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா கட் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. அது நல்லா கலந்து பச்சை வாசனை போன உடனே நம்ம ஏற்கனவே அந்த கீரையை வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, கஞ்சி தண்ணி, அந்த கீரையை வடிகட்டிட்டு அந்த தண்ணியே இதாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அது கொதித்த பிறகு நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் மிதந்து மேலே வரும். அதுதான் வந்து சரியான பதம். அந்த மாதிரி வரும் பொழுது திறந்து நம்ம அதை கீரையை வந்து தண்ணியில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த நேரத்தில் அந்த கீரையை சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கலர் பாருங்கள், எவ்வளோ பச்சை கலராக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் மஞ்சளும் உப்பும் சேர்த்து வேக வச்சிங்கன்னா கலர் மாறவே மாறாது. ஆனால் ரெண்டு நிமிஷம் தான் வேகணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து அரைச்சி இதை இதாக சேர்த்து அது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா ஆல்ரெடி அது ரெண்டு நிமிஷம் வெந்திருக்கு, பாதி வேக்காடு. இது பாதி வெந்ததுன்னா சரியாக போயிடும். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. அப்படி கொதிச்சா கலரும் மாறும், அதில் இருக்க சத்தும் போயிடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்ததும் நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இதுக்கு மேலே தேவைன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து க்ரீம் சேர்த்துக்கோங்க. அந்த க்ரீம் சேர்க்கும் பொழுது இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் க்ரீம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சேர்த்து அதை நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இறக்கும் பொழுது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துட்டு நம்ம கஸ்தூரி மேத்தி அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா அதை வந்து பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து கொடுத்து ஒரு நிமிஷம் ஆன உடனே அதை அப்படியே இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பரிமாறுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே இது சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். சத்து நிறைந்ததும் கூட குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். வயதானவர்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பச்சை பட்டாணி கிடைக்கிற சீசனில் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி.